ஆரோக்கியமும் அரசுவையும் சங்கமிக்கும் மாபெரும் எஃப்எம்சிஜி எக்ஸ்போ அண்ட் ஃபுட் பசார் டூ தௌசண்ட் டுவெண்டி நாள் டிசம்பர் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு மற்றும் இருபத்தி எட்டு தேதிகளில் இடம் சென்னை ட்ரேட் சென்டர் நந்தபாக்கம் அனைவரும் வருக அனுமதி இலவசம் அடுத்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான முதல் சட்டமன்ற கூட்டத்தொடரினை மாண்புமிகு ஆளுநர் அவர்கள் இந்திய அரசியலமைப்பு சட்டம் பிரிவு நூற்றி எழுபத்தி நாலு ஒன்றின் கீழ் நம்முடைய தலைமை தமிழ்நாடு தமி தலைமைச் செயலக வளாகத்தில் அமைந்துள்ள சட்டப்பேரவை மண்டபத்தில் ஜனவரி திங்கள் இருபதாம் நாள் காலை ஒன்பது மணிக்கு ஒன்பது முப்பது மணிக்கு கூட்டியுள்ளார்கள் அன்றைய தினமே மாண்மிகு ஆளுநர் அவர்கள் தமிழ்நாடு முதல்வர் மற்றும் அமைச்சர்களால் தயாரிக்கப்பட்ட ஆளுநர் உரையினை மாண்மிகு ஆளுநர் அவர்கள் இந்திய அரசியலமைப்பு சட்டம் நூற்றி எழுபத்தாறு ஒன்றியின் கீழ் இந்த பேரவைக்கு

நம்ம தமிழ்நாட்டில் எதையும் மாற்றுவோமா மரபுகளை மாற்றவே மாட்டோம் அதே மரபு தான் நடக்கும் மாண்முக ஆளுநர் அவர்கள் நம்முடைய மாண்புமிகு நம்முடைய சட்டப்பேரவையினுடைய மாண்பை நிச்சயமாக காப்பாற்றுவார் என்று நம்புகிறேன் நம்ம அலுவல் ஆய்வுக்குள்ள கேட்டு முடிவு பண்ணிடுவோம் அவ்வளோதான அன்றைக்கி ஆளுநர் உரம் முடிஞ்சதும் அலுவல் ஆய்வுக்குழுவை கூற்றம் அவங்க என்னென்ன கருத்துக்கள் சொல்கிறாங்களோ அதையெல்லாம் உள்வாங்கி ஒரு நல்ல முடிவு எடுப்போம் சரிதானே நன்றி